வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. 40 லட்சம் இளைஞர்களின் எதிர்காலம் என்ன? பிடிஆர் இந்த அரசை போடு போடு என்று போட்டதன் விஷயம் என்ன? குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் அரசு பணிகள் விற்பனைக்கு அப்படின்னு போர்டு மாட்டாத குறை. டிஎன்பிஎஸ்சியில் ஆண்டாண்டு காலமாக டிஎன்பிஎஸ்சி நடத்தி வந்த தேர்வை இவங்க ஏன் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மாற்றினாங்க? அதில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன? அதில் இருக்கக்கூடிய பணம் என்ன? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வந்து அதாவது முனிசிபல் சேர்மேன் இருக்கார்ல, நகராட்சி ஆணையர்னு இருப்பாங்க நகராட்சியில், அவங்களுக்கு இன்டர்வியூ அடித்து தேர்ந்தெடுக்கப்படுவதில்லை. ஆனால் அங்கே வேலைக்கு அவருக்கு கீழே வேலை பார்க்குற இன்ஜினியருக்கு தேர்வு வச்சு தான் வேலை வாங்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதுதான் திராவிட மாடல். கேட்டால் இதுதான் விஞ்ஞானபூர்வமாக நாங்கள் அணுகுறோம் அப்படின்னு இன்றைக்கி திராவிட மாடல் அணுகி கொண்டிருக்கிறது. சொல்லவே வெக்கக்கேடான பல விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கி இளைஞர்கள் வந்து, இளைஞர்களை விடுங்க, அதாவது கைம்பெண்கள், புருஷனை விட்டுட்டு போனவங்க, மற்றவர்களால் வெளியில் அனுப்பப்பட்டவங்க, இப்படி ஆதரவற்றவர்கள், அதுக்கப்புறம் இப்போ இளைஞர்கள் அவங்களுடைய என்னென்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அரசாங்க வேலை இருந்தால் எங்களுக்கு வந்து பொழைச்சிக்குவோம் அப்படின்னு பெரும்பாலானவங்க நினைக்கிறாங்க. அப்போ அவர்கள் வந்து எப்படியாவது படிக்கணும் படிக்கணும் படிக்கணும்னு படி படி படின்னு சின்ன வயசுலேருந்து சொல்லி சொல்லி படி படின்னு படித்தா இங்கே படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கிது விடுங்க. ஒழுங்காக இப்போ பரீட்சை எழுதி நம்ம ஒரு தேர்வில் தோல்வி அடைச்சிட்டா பரவாயில்ல. நீங்கள் வந்து உள்ளே வந்து சிண்டிகேட் போட்டு யாருக்கு வேலை கொடுக்கணும்னு முன்னாலேயே தீர்மானம் பண்ணி தேர்வு வச்சிங்கன்னா அந்த இளைஞருடைய எதிர்காலம் என்னாகுது? இங்கே வந்து சென்னையிலையும் மற்ற ஊர்களையும் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா செலவாகுதான். இந்த 1 லட்சம் அப்படிங்கிறது ஒரு வருஷம் கொடுப்பாங்க, 2 வருஷம் கொடுப்பாங்க. மூணாவது தடவை தேர்வு எழுதுனா அவங்க வீட்டில் என்ன, அவங்க வீட்லேயும் சப்போர்ட் இருக்காது. புரோட்டா கடையில் வேலை பார்த்துட்டோம், சுமோட்டோ டிரைவரா, இப்படி பல பல இளைஞர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும்போது தம்பிகள் பல கோடிக்கு வாட்சி கட்டி இருக்க புகைப்படம் வந்தால் அவருடைய கோபம் எப்படி இருக்கும்? விஜய்க்கு கூட்டம் வருது, பழனிசாமிக்கு கூட்டம் வருதுன்னா ஏன் கூட்டம் வராமல் போகும்? நல்லா யோசனை பாருங்க. இன்றைக்கி ஊராட்சி தேர்வுகள் வந்து எழுதி அப்படியே நிற்கிது. கால்நடை தேர்வு இதே மாதிரி பிரச்சனை. ஒவ்வொன்றுக்கும் காசு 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 அப்படின்னா எங்கே போய் முடிகிறது? கிட்டத்தட்ட 5.5 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் நிரப்புனது 50,000 கூட இல்லை. எஸ்ஐயோடைய போஸ்டிங்க்கு வந்து நீங்கள் வந்து தேர்வு வச்சிங்க, அது அப்படியே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ 1000 எஸ்ஐ எடுக்க போகிறதா சொல்கிறீங்க, எப்போ எடுக்க போகிறீங்கன்னு தெரியல. அப்போ காவல்துறையிலும் பணி சுமை, எல்லா இடத்துலையும் பணி சுமை. அப்போ நீங்கள் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இந்த அரசாங்கம் அப்படின்னு நினைக்க தோணுமா தோணாதான்? நல்லா யோசனை பாருங்க. இதில் வந்து நாங்கள் லேப்டாப் தரோம் இளைஞர்களுக்கு, லேப்டாப் தந்து அதை படிக்கணும், படிச்சுட்டு சும்மா வேலை ஆகிட்டு வழி இல்லாமல் சும்மா இருக்கணும். கல்வி கடன் ரத்துன்னீங்க, அதுவும் நீங்கள் ரத்து பண்ணலை. ஆனால் வந்து சொல்லவே கஷ்டமாக இருக்குதுன்னா பேச வேண்டியது. அதை கேட்டேன்ல, அதாவது ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்னப்பா உனக்கு ஆகணும்னு விருப்பம்னு கேட்டால் இன்பநிதியோட ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு அந்த ட்ரோல் பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் படிக்க மாட்டீங்க, வாயை ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டு கவுன்சிலரானு கோடி கோடி சம்பாதிப்பீங்க. அவரே அமைச்சர் ஆவார், இன்னும் பல கோடி சம்பாதிப்பார். அவர் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கையை அவர் முடிவு பண்ணுவார் அப்படிங்கிறது எந்த விதத்தில் சரியான அணுகுமுறை? நீங்களே சொல்லுங்கள். உண்மையிலே நமக்கு ஒன்றும் பேசவே தோணலை. கேட்டால் தான் திராவிட மாடல் திராவிட மாடல் தான் ஆட்சிக்கு வந்தீங்க.
இப்போ இன்னும் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவோமா? கே நேரு அவர்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் வந்து இந்த பொறியாளர்களுக்கு வந்து பணம் கொடுத்த கேஸ் இருக்குல்ல, குறைஞ்சது 300 கோடிங்கிறாங்க. 300 கோடிலாம் ஒன்றுமே இல்லை. இவங்க சொல்கிறது 300 கோடினா இப்போ எத்தனை கோடி இருக்கும் நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. அதுக்கு எதுக்கு நேர்முக தேர்வு? நேர்முக தேர்வில் என்ன அது? பிடிஆர் அவர்கள் வந்த புதுசில் ஒரு வார்த்தை சொன்னார். என்னன்னா, டிஎன்பிசின்னு ஒன்று இருக்கும்போது எதுக்கு நீங்களே தனியாக வந்து தேர்வு வைக்கிறீங்க, நமக்கு ஒன்றும் புரியலையே சொன்னாரா இல்லையா? இந்த தேர்வெல்லாம் கேன்சல் பண்ணுங்க, எல்லாமே டிஎன்பிஎஸ்சி மூலியமாக நடக்கட்டும். டிஎன்பிஎஸ்சி மட்டும் உத்தமமானவர்கள் நம்ம சொல்லவே இல்லை. 2016 பார்த்தீங்கன்னா group 4 எக்ஸாமில் அந்த முறைகேடுக்கு அவங்க மேலே இன்னும் கேஸ் இருக்குது. 2019 விஓ பணியிடங்களில் இதே மாதிரி ஒரு கேஸ் இருக்குது. 2022 கேஸ் இருக்குது. தொடர்ச்சியாக பல கேஸ்கள் இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி மேலே போட்டிருக்காங்க. இதெல்லாம் விட உச்சம் என்ன தெரியுமா? ஒரு முனிசிபல் நீதிபதி, அந்த அம்மா வந்து எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டாங்க, அவங்களுக்கு பணி கொடுக்கல. அப்போ ஏதோ ஒரு காரணம் டிஎன்பிஎஸ்சி சொல்லுது, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு அவங்களுக்கு சண்டை நடந்துட்டு இருக்குது. அந்த அம்மா உச்சநீதிமன்றம் போகிறாங்க. அவங்க அப்பாவும் வழக்கறிஞர். கடைசியாக அந்த அம்மாவுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக டிஎன்பிஎஸ்சி செலவிட்ட தொகை 80 லட்ச ரூபா. நம்ம வீட்டு வரி பணத்தை ஒரு ஆளுக்கு வேலை கொடுக்கக்கூடாதுங்கிறதுக்காக 80 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் அரசாங்கம் வந்து நாங்கள் வந்து இவர் 41 பேர் கேஸில் வந்து நம்ம வீட்டு காசை எடுத்து வழக்கறிஞர்களுக்கு பணம் கொடுக்குறீங்க. யாருடைய கொள்கை முடிவு நமக்கு ஒன்றுமே தெரியலையே. அப்போ இதெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. கேட்டால் அவங்கெல்லாம் பாசிசக்காரர்கள், பிஜேபிக்கு அடிமையாயிட்டாங்க. இதையே பேசி பேசி எத்தனை நாள் ஓட்டுவீங்க? மக்கள் ஒரு நாள் யோசிச்சு அடப்பாப்பா பிஜேபி வந்து வந்துட்டு போட்டு நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? என்னப்பா சும்மா வந்து பிஜேபிங்கிறீங்க, நீங்களும் ஒன்றும் பண்ண மாட்டீங்க, அந்த ஆளு நிதி கொடுக்க மாட்டான், சரி அந்த ஆள் ஆட்சி பண்ணாலாவது நிதி கொடுக்குறான், ஓரளவுக்கு நல்லா இருக்கும்னு நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க முடியல, வேலை பார்த்ததுக்கு சம்பளம் கொடுக்க முடியல, ஏன்னு கேட்டதுக்கு காசு இல்லைன்னு நீங்கள் உச்சநீதிமன்றம் போறீங்க. ஒப்பந்த செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க கூட உங்கள்கிட்ட காசு இல்லையா? அப்புறம் எப்படி தமிழ்நாட்டில் வந்து அதில் முன்னணி மாநிலம் இதில் முன்னணி மாநிலங்கிறீங்க? ரொம்ப அதாவது என்னன்னா, இப்போ அந்த பொறியாளருங்கிறது நம்ம ஏன் கோவப்படுறோம்னா, நகராட்சி நிர்வாகத்துறையில் அந்த இன்ஜினியர் வேலை ரொம்ப பவர்ஃபுல்லான வேலை, ஒரு 65,000 ரூபா சம்பளம் கிடைக்கும். அது இல்லாமல் அதோடைய பவர் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும், மேற்படி என்னென்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி அரசாங்க வேலையை நம்பி இருக்கீங்க. இதே அவன் ஒரு ஐடி டிபார்ட்மெண்ட் ஐடி வேலையில் போனால் இன்னும் 2-3 வீடு வாங்கியிருப்பார். அவர் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லி வராங்க. ஒன்று. இன்னொன்று, இந்த வேலை அப்படிங்கும்போது இன்றைக்கி நீங்கள் வந்து பொறியியல் கல்லூரி நிறைய ஆரம்பிச்சிட்டிங்க, நிறைய பேர் வந்துட்டாங்க இன்ஜினியரிங் படிச்சுட்டு. இன்ஜினியரிங் படிச்சுட்டு வெளியில் இருக்கக்கூடிய நிலைமையை போய் ஒரு ஒன்றா கேட்டு பாருங்கள். இன்ஜினியரிங்க்கு ஒரு மரியாதை எல்லாம் போயிடுச்சா இல்லையா? நல்லா யோசனை பாருங்க. அப்போ சரி, அவ்வளோ கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு எக்ஸாமில் பாஸ் ஆனால் அவருக்கு ஒரு நேர்முக தேர்வு. எதுக்கு நேர்முக தேர்வு? நேர்முக தேர்வில் தான் உங்களால் ஆளை கழிக்க முடியும். அதுக்கு தான் அந்த நேர்முக தேர்வு. இன்னொன்று, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பெரும்பாலும் வந்து அவங்க நாட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, வெளிநாட்டுக்கு வரமாட்டாங்க. அப்படி ஒரு நிறுவனம் கூகுள் வந்ததுன்னா அது பக்கத்தில் இருக்கிற ஸ்டேட்டுக்கு போகுது. நாரா லோகேஷ் நாயுடோட பையன் அங்கே கொண்டு போயிட்டார். நீங்கள் தான் டிஆர்பி ராஜா வாய்க்கிலேயே பேசுனீங்க, இங்கே கொண்டு வந்திருக்க வேண்டியதானே? பல இளைஞர்களுக்கு வேலை கிடைச்சிருக்குமே. தொழில்துறையின் அப்படி பண்ணிட்டோம், முன்னணி பண்ணிட்டோம், அப்படி பண்ணிட்டோங்கிறீங்களே, என்ன ஆச்சு நிலவரம்? இது ஒரு பக்கம் போனால் ரொம்ப கம்மி சம்பளத்துக்கு சரி குரூப் 4ஆவது போவோம். குரூப் 4னா என்னங்க பாவம், எவ்வளோ கம்மி சம்பளம் தான். அதுக்கு பரீட்சை வச்சு எழுதி பாஸ் ஆகலான்னு பார்த்தா அதில் கேட்குற கேள்வி பிஹெச்டி ரேஞ்சில் இருக்குது. சரி குரூப் 4உடைய எண்ணிக்கையாவது அதிகப்படுத்துங்கன்னா அதுவும் அதிகப்படுத்துறது இல்லை. இதில் வேற டீச்சருக்கு ஒரு எக்ஸாம் வைக்கணுமா ஒன்றிய அரசு. இது வேற. அரசியல்வாதிகளுக்கு எந்த எக்ஸாமும் இல்லை, ஒன்றும் தெரியாட்டினா கூட நீங்கள் வந்து போயிடுவீங்க. அதுக்கு ஒரு தகுதி ஒன்றுமே இல்லை. எந்த தகுதியும் இல்லாமல் கோடி கோடியாக கொள்ளடிப்பறதுக்கு அதுக்கு ஒரு தகுதி இல்லை. ஆனால் இங்கே அரசாங்க வேலையிலேருந்து எல்லாத்துக்கும் ஒரு தகுதி, நீட்டு டெக்கு டெக்கு என்னமோ இப்போ பரீட்சை கொண்டு வந்துட்டீங்க. இதில் வேற நீட்டுன்னு கொண்டு வந்து அது வேற ஒன்றிய அரசு, அது ஒரு பாடுபடுத்துது. நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் வந்தோன்னே முதல்ல நீங்கள் நீட்டை ஒழிச்சிருவோம். நீங்கள் சொல்லி 4.5 வருஷம் ஆச்சுன்னு நீட்டை ஒழிச்ச காணோம். அப்போ நீங்களும் ஒன்றிய அரசும் சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் கேட்டால் வந்து நீங்கள் அவங்கள திட்டுவீங்க, அவங்க உங்களை திட்டுவாங்க. உங்களை எதிர்த்து ரெண்டு பேரையும் திட்ட யாராவது ஒருத்தர் வந்து அவருக்கு அரசியல் தெரியலம்பீங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு மக்கள் எப்படி சும்மா இருப்பது? நீங்களே சொல்லுங்கள், இதெல்லாம் நம்ம பேசுறது சரியா இல்லையா? அப்போ இத்தனை இன்னைக்கு ஒரு சென்னை வந்து ஒரு பையன் படிக்கிறான்னா எவ்வளோ, அதாவதுங்க தன்னுடைய இளமை காலத்தையெல்லாம் சினிமா கினிமான்னு சுத்தாத படிக்கணும். அப்போ வந்து சினிமா கினிமான்னு சுற்றிக்கிட்டு போஸ்ட் அடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன்றிய சின்னதாக இளைஞரணி செயலாளர் நகர செயலாளர் இருந்துக்கிட்டு அப்படியே கவுன்சிலர் ஆகி சம்பாதிக்கலாம். அது எதுக்கு படிப்பு? அப்போ இளைய தலைமுறைக்கு நீங்கள் எங்கே என்ன சொல்ல வரீங்க? இதையெல்லாம் இது விட்டு நாங்கள் லேப்டாப் கொடுக்குறோம், அது படிக்கிறோம், எல்லாரும் படிங்க. கல்வியுடைய தரம் நல்லா யோசனை பாருங்கள். வெளியில் போய் கல்வியினுடைய தரம் யோசனை பண்ணி பாருங்க, எங்கே எப்படி இருக்குது? அரசாங்க பள்ளிகளை ஏன் இன்னும் வந்து ஏன் சேர்க்க மாட்டுறாங்க? யாரும் பயப்படுறாங்க? அரசு வேலையில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், அதாவது என்னென்னா இன்றைக்கி பல்கலைக்கழக பேராசிரியர்களுக்கு நீங்கள் வந்து நிரந்தரம் பண்ணாமல் 15,000 ரூபா சம்பளத்தில் ஒருத்தர் எடுக்கிறீங்க. அவர் பார்ட் டைமாக பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போட்டுட்டு இருக்கார், அவர் தான் வந்து பாடம் நடத்துகிறார். அப்போ கல்வியின் தரம் எப்படி உயரும்? நல்லா யோசனை பாருங்க. அப்போ இதையெல்லாம் மறைத்து விட்டு கேட்டால் வந்து அன்பில் மகேஷ் வந்து முனைவர் பட்டம் பெற்றுட்டாரு, கல்வியில் நம்பர் 1 மாநிலமாக ஆயிட்டார் அப்படின்னு யாரு? நம்ம டிஆர்பி ராஜா சொல்றது. பதிலுக்கு இவர் அன்பில் மகேஷ் டிஆர்பி ராஜா வந்த பிறகு தொழில்துறையில் எங்கேயோ போயிட்டேன்னு இவர் அவரை புகழ்றது, அவர் இவரை புகழ்றது, முதலமைச்சர் உதயநிதியை புகழ்றாரு. இப்படி ஒரு மகன் கிடைக்க நான் என்ன தவம் பண்ணிருக்கேன்னு தெரியல, அருமையாக கொண்டு போயிட்டு இருக்காரு அப்படின்ட்டு அவர் அப்பாவை புகழ்றது. இன்னொரு பக்கம் ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், இது ஒரு கதை விட்டுட்டு இருக்கிறது. இதை எல்லாத்தையும் மக்கள் பார்த்துட்டு எப்படா அந்த ஆட்சி போகும்னு நினைச்சிட்டு இருக்கிறதுல என்ன தப்பு? எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப சிரமம்லாம் பட வேணாம். இந்த ஆட்சியை பற்றி மக்கள் சிந்தித்தாலே போதும், சிந்திக்கவே கூட வேணாம். நீங்கள் அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தாலே எல்லாம் உங்களுக்கு தினம் தினம் அவர்கள் படக்கூடிய பாடு அப்படிங்கிறது எல்லை மீறி போய் கொண்டிருக்கிறது. இது யார் ஒரு முடிவு கட்டுறான்னு தெரியல. சிஎம் ஒரு கனவு உலகத்தில் அவர் பாட்டுக்கு இருக்காரு. அப்போ இந்த நாட்டில் என்ன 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 நடக்குதுன்னே தெரியாது. கேட்டால் சமூக நீதி சமூக நீதினு தொடர்ந்து நீங்கள் சொல்லிட்டு இருப்பீங்க. ஒரு மாநாட்டில் போய் ராஜ் கவுண்டர் ராஜ் கவுண்டர்னு 19 தடவை சொல்லுவீங்க. அது பத்திரிகையில் எழுதினாலும் கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டீங்க. அது பாட்டுக்கு ஆன்மீக அமைச்சர் அது ஒரு பாட்டுக்கு பேசிட்டு இருக்காரு. ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மாதிரி பேசுறாரு. அப்போ எங்கேயோ போய் இதில் வந்து என்னன்னா ஓரளவுக்கு திறமையான அமைச்சர் அங்கே குப்பை கட்ட முடியாது, உங்ககிட்ட இருக்க முடியாது. பிடிஆரை ஒதுக்கி வச்சிட்டீங்க. பிடிஆருக்கு நீங்கள் தான் சொன்னீங்க பிடிஆர் ரொம்ப மூலக்காரரு, பாருங்க அவர் நிதி நேர்மையை சிறப்பாக கையாள்வார்னு. அவர் எதுக்கு அவர் டம்மியான பொறுப்பில் இருக்கீங்க? சட்டமன்றத்தில் அவரே சொல்கிறாரு, ஏன்ட்ட நிதி இல்லைங்க, நிதி இருக்க அமைச்சராக பார்த்து கேளுங்கன்னு. எல்லாத்தையும் தாண்டி ஒரே ஒரு கேள்வி கேட்குறோம், பிடிஆர் சொன்னாரா இல்லையா? டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும்போது எதற்கு நீங்கள் தனியாக நேர்முக தேர்வு வைக்கிறீங்கன்னு சொன்னாரா இல்லையா? இன்றைக்கி ஆசிரியர் இப்போ அதுக்கு வந்து தனி டிபார்ட்மெண்ட்டு. அப்புறம் இதை வேணா ஒவ்வொரு பிடிஓ ஆஃபீஸில் 2 தமிழ் படித்தவங்கள போடணுன்னு அரசாணை போட்டீங்க, அது நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா? இதையெல்லாம் யாரும் கேட்கக்கூடாது. கேட்டால் இதான் திராவிட மாடல்மீங்க. யாராவது வந்து உங்களை பற்றி பேசினா பொறுத்து கொள்ள முடியாமல் நிறையாலாம் அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. பட் ஆட்சி முடிய போகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு பயம் வந்து விட்டது. அப்போ உங்களுடைய ஏவல் ஆட்கள், உடன்பிறப்புகள், 200 உடன்பிறப்புகள்லாம் வச்சுட்டு யார் யார் பேசுகிறாங்களோ அவங்களாம் கமெண்ட் போட்டு திட்டுறது, அவங்கெல்லாம் பிஜேபிக்கு கைக்கூலிகன்னு சொல்கிறது. வெகுஜன மக்கள் உங்களை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். உங்களுடைய ஆட்டம் அப்படிங்கிறது சொல்கிறாங்களே, ஒரு 3-4 மாதம் நல்லா ஆடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இளைஞர்களுடைய அந்த சாபம் அப்படிங்கிறது சும்மா விடாது. நீங்களே கொஞ்சம் சொன்ன மாதிரி எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறவங்களுக்கு தான் அவருடைய கஷ்டம் தெரியும். ஏதோ கமெண்ட் போடுற மாதிரி படிக்கிறவங்களுக்கு தான் சார் தெரியும், இவங்களுக்கு தெரியாது இல்லை அப்படிங்கிறாங்க. தொடர்ந்து மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், சரியான முடிவு எடுப்பார்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி.